உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். ஆறாம் பகுதியில் நாம் காண இருப்பது கன்னத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். வலது கன்னத்தில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் அரசனை போல் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். செல்வம் பெற்று சிறப்பாக இருப்பார்கள். அழகும் இனிய பேச்சும் உடையவர். எல்லோரிடமும் பிரியமானவர். தைரியசாலி, பொறுமைசாலியும் கூட. வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்று சரியாக கணித்து சொல்லும் அளவுக்கு இறை அருள் பெற்றிருப்பார்கள். செல்வந்தர்களிடத்தில் அதிக பழக்கம் ஏற்படும். இவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் இந்த பிரச்சனையை யார் மூலம் சமாளிக்க முடியுமோ அவர்களே இவர்களை தேடி வந்து உதவுவார்கள். யாரையும் இவர் தேடி செல்ல வேண்டியதில்லை. அதிர்ஷ்டக்காரர். வலது கன்னத்தில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் யாரிடத்திலும் நெருங்கி பழகினாலும் ஆபத்தில் தான் முடியும். மன அமைதி இல்லாமல் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் தான் இருப்பார்கள். துணிவு குறைந்தவர். சாஸ்திரம் சம்பிரதாயங்களில் அதிக ஈடுபாடு இருக்காது. மனதிற்கு பட்டதை செய்ய யார் இடத்திலும் ஆலோசனை கேட்க மாட்டார்கள். எதையும் அனுபவ பாடத்திலேயே கற்றால்தான் இவர்களுக்கு மனதில் பதியும். இடது கன்னத்தில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். உறவினர்களால் பெரிய முன்னேற்றம் பாதிக்கப்படும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். நண்பர்களின் ஆதரவால் பாதகத்தை சாதகமாக மாற்றுவார்கள். தான தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். குடும்பத்தினரிடம் பற்றும் பாசமும் இருக்கும். தெய்வ வழிபாடு இருக்கும். பணம் சம்பாதிப்பதில் போராடி கொண்டு இருப்பார்கள். வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். நல்ல திறமை இருந்தாலும் சுலபத்தில் பயன்படுத்த முடியாது. இடது கன்னத்தில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் புதிய ஆட்களாக இருந்தாலும் பார்த்த நிமிடத்திலேயே நெருங்கி பழகுவார்கள். அவர்கள் இவரிடம் பல வருடம் பழகியது போல் பாசமாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு பேச்சில் ஒரு இனிமை இவர்களிடத்தில் இருக்கும். நடு வயதில் ஏதாவது ஒரு தொழிலை செய்து செல்வ வசதியோடு சிறப்பாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதிக ஈடுபாடுடன் இருப்பார்கள். எதிலும் கவனமாக செயல்படுவார்கள். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.